Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஜோதிட தாள்கள்னு சொல்கிறத விட இது ஒரு ஆன்மீக சார்ந்த தாள்கள் என்று சொல்லலாம். அப்படி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோட ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் நாளை நாள் வர இருக்கு. நாளை நாள் ஆகஸ்ட் மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடியுடைய பதினெட்டாம் நாள். கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாளுடைய சிறப்பு என்னங்கிறது ஆடியுடைய தேதி வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆடியுடைய பதினெட்டு நாளை நாள் ஆடி பெருக்கு. நாளைய ஆடி பெருக்கான அன்னைக்கு கண்டிப்பாக இதை மட்டும் செய்து விடுங்க என்பது ஆன்மீக ரீதியாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆடி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறந்த மாதமாக கருதப்படுது. ஆக்சுவலி ஆடி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி முடிகிற வரைக்குமே விசேஷங்கள் நிறைந்து இருக்கு. ஆடி மாதமே ஒரு அற்புதமான மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில நாள்லாம் வந்து அற்புதமாக இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய ஆடி பதினெட்டு. நாளைய ஆடி பெருக்கன்னைக்கு கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து வேறு லெவலில் வந்து மாறும். ஸோ உங்களுடைய தலையெழுத்து வேறு லெவலில் மாற அப்படி என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் மறக்காமல் செய்திடுங்க. ஆடி பெருக்கில் என்னெல்லாம் செய்யணுங்கிறது நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. ஸோ ஆடி பெருக்கு அன்னைக்கு கண்டிப்பாக எதை மட்டும் செய்யணுமோ அதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த வீடியோவில் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் நாளை நாளுக்கு. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதங்கிறது அம்பாளுக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே ஏதாவது ஒரு விசேஷ நாளாகத்தான் இருக்கும். அதன்படி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுவது நாளை நாள் வரக்கூடிய ஆடி பதினெட்டு. இது ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்று சூப்பராக வந்து சொல்லப்படும். இந்த ஆடி பெருக்கான நாளை நாள் விரதம் இருந்து வழிபட்டால் பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும் என சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. மேலும் நாளைய இந்த நாளில் ஆறுகளில் புது வெள்ளம் பாயும் என்பதால் அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பார்க்குறதே ஒரு புண்ணியம். அப்புறம் நாளை நாள் எது வாங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். அதனால் நாளை தினம் என்ன வாங்கலாம், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்னெல்லாம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விவசாயத்திற்கு மிகவும் தேவையானது நீர்வளம். அது எப்போதும் தேவை என்பதற்காக காவேரி தாயை நாளை தினம் பூ பழம் வைத்து வணங்க வேண்டும். காவேரி தாயை நாம் வீட்டிலேயே கூட வழிபாடு வந்து செய்யலாம். அப்புறம் ஆடிப்பெருக்கு நாளை நாள் மங்களகரமான நாள். நாளை தினம் எதை வாங்கினாலும் அது பெருகும். நாளை அற்புதமான இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்மளால் முடிந்த சில மங்களகரமான பொருட்களை வாங்கி வருவது ரொம்ப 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 நல்லது. நாளை ஆடிப்பெருக்கன்று தங்கம் அல்லது வெள்ளி வாங்க முடிந்தால் வாங்கலாம். அப்படி வாங்கினீங்கன்னா அது மென்மேலும் பெருகி உங்களுடைய வறுமையை நீக்கி குடும்பத்தில் சந்தோஷத்தை நிலைநாட்டும். அதனால் ஆடி பெருக்கில் நீங்கள் இந்த மாதிரி கூட நாளை நாள் வாங்கலாம். இல்லைனா மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், உப்பு, மல்லிகைப்பூ இந்த மாதிரி பொருட்கள் கூட வாங்கலாம். அப்புறம் ஆடி பதினெட்டாம் நாள் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க புதிதாக மஞ்சள் கிழங்கு கூட வாங்கலாம். மஞ்சள் வந்து மகாலட்சுமியுடைய அருளை கொண்டது. மஞ்சளை பொடியாகவும் வாங்கி வீட்டில் வைக்கலாம், இல்லை வந்து மஞ்சளை வந்து கிழங்காகவும் வாங்கி வைக்கலாம். மஞ்சள் தங்கத்திற்கு இணையானது ஆகும். அதனால் தாலி கயிற்றில் தங்கத்திற்கு பதிலாக மஞ்சள் கயிறு கூட கட்டி கொள்வாங்க. அதனால தான் மஞ்சள் கயிறு வந்து நாளை நாள் வாங்கணுங்கிறத சொல்கிறேன். சாரி, மஞ்சள் கிழங்கு இல்லைன்னா மஞ்சள் தூள் வாங்கணுங்கிறத சொல்கிறேன். நாளை நாள் அதே போல் உப்பு வந்து வாங்கலாம். ஆடி பதினெட்டாம் தேதி நாளை நாள் உப்பு வாங்கி வைக்கலாங்கிறது பெரியவங்களுடைய கூற்று. அதற்கு காரணம் என்னென்னா மகாலட்சுமியுடைய அம்சம் கல்லுப்புல இருக்குது. மகாலட்சுமி குபேரருடைய அம்சமாக உப்பு பார்க்கப்படுது. இதனால் இதனாலே நாள் வாங்கினா அவங்களே வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். வாங்கினதை ஜாடியில் புதிதாக கொட்டி வைப்பது அனைத்து வித செல்வங்களும் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி கூட நாளை நாள் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாளை ஆடி பதினெட்டாம் தேதியில் உணவை நீங்கள் வந்து செய்து தானம் செய்வது சிறப்பு. நாம் தானம் செய்வதால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் ஆடி பெருக்கில் பல மடங்கு பெருகும். நாம் எப்படி பொருள் வாங்கினா பல மடங்கு பெருகுமோ அதே போல் நாம் தானம் செய்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் பல மடங்கு பெருகும். அதனால் உங்களால் முடிந்த அளவு ஏழை எளியவர்களுக்கு உணவு தானமாக கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்க. ஸோ அதுக்கப்புறம் நாளைய இந்த திருநாளில் பணம் மற்றும் நகை ஆகியவற்றை கடனாக பெறக்கூடாது. ஆக்சுவலி நாளை நாளில் நான் சொன்ன மங்களகரமான விஷயங்கள் செய்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் பணம், நகை ஆகியவற்றை கடனாக கொடுக்கவும் கூடாது, கடனாக நீங்களும் பெறவும் கூடாது. நாளை திருநாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் இறைவனுடைய முழு அருளை பெறலாம். அதனால் அந்த மாதிரி மட்டும்தான் தானம் செய்யணும். வேற காசு வந்து கடன் கொடுக்கறது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அந்த மாதிரிலாம் செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் வந்து பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் ஆடி பெருக்கில் நாளை நாள் அந்த மாதிரி செய்யாதீங்க. அதே போல் ஆடி பெருக்கான நாளை நாள் முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இந்த மாதிரியான சில விஷயங்களும் செய்யாதீங்க. அது செய்கிறதும் நல்லது கிடையாது. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய ஆடை அணியக்கூடாது. அதாவது கிழிந்த ஆடையை அணியக்கூடாது. புதுசாக வந்து நாளை நாள் ஆடை அணிந்தாலும் ஓகே தான். இல்லை வீட்லேயே வந்து உங்ககிட்ட புது ஆடை ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அதையே நீங்கள் போடலாம். நாளை நாள் கிழிந்த ஆடை போடக்கூடாது, அது மட்டும்தான். அதே போல் நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காசுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் வந்து நாளை நாள் வந்து பிச்சை போடக்கூடாது. ஆக்சுவலி கோவிலுக்கு நாளை நாள் கண்டிப்பாக ஆடி பதினெட்டுன்னு போவோம். அப்படி போகிறவங்களுக்கு நாம் வெளியில் வந்து வாசலில் உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு காசு கேட்பாங்க. நாம் கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கொடுக்கக்கூடாது. அப்படி உக்காந்துருக்கிறவங்களுக்கு பழங்களையோ இல்லை பிரசாதங்களையோ தானமாக கொடுக்கணும். நம்ம கையிலேருந்து காசு வந்து போடக்கூடாது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து அதை மூலிமா அவங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். அந்த மாதிரியான தவறுகளை நாளை நாள் செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பில் கொண்டு போய் விட்டுரும். அதே போல் ஒரு ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக நாளை நாள் எங்கேயும் தொலைக்கக்கூடாது. நாளை நாள் எந்த ஒரு பொருளையும் தொலைக்கக்கூடாது. அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகக்கூடிய நாளை நாளில் நாம் ஏதாவது பொருளை தொலைத்தா அது நமக்கு தான் துர்துஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு பொருளையும் தொலைக்கக்கூடாது. அதை நாளை நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அப்புறம் வாசலில் கண்டிப்பாக நாளை நாள் கோலம் போடணும். அந்த கோலம் வண்ண கோலங்களாக இருக்கிறது நல்லது. அதே போல் தண்ணீரை நாளை நாள் நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆடி பதினெட்டு அன்னைக்கு காவேரியை வணங்குவோம், அதாவது தண்ணீரை வணங்குவோம். அதனால் நாளை நாள் நீரை அதிகமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. மீறி வேஸ்ட் பண்ணிங்கன்னா அது காவேரி தாயை அவமதிக்கிற மாதிரி. அதனால் அந்த மாதிரி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவையானதுக்கு தண்ணீரை செலவு பண்ணுங்கள். தேவையில்லாமல் நாளை நாள் தண்ணீரை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடாது. நாளை ஆடி பதினெட்டு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத மெயினாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஆடி பதினெட்டு பற்றி தெரியாத நபர்கள் வீடியோ பார்க்கும்போது ஓ இந்த அளவுக்கு சிறப்பு இருக்கா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைய முடியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் நான் இந்த தாள்களையே உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஆடி பதினெட்டு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஆடி பதினெட்டில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத இப்போ தெரிஞ்சு ஒரு ஐடியா கிடச்சிருக்கோம். இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடி பதினெட்டு பற்றி தெரியலனா இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.